அதுதான் பெரிய புண்ணியம். எங்க துடியா நல்லுக்குறிச்சியில சாமி இருக்கான்னு பாப்போம். ஒரு ஊர்ல எல்லாம் பூரா காப்பு கட்டியிருந்தாங்க. எல்லா சாமியும் கூப்பிட்டு தட்சிணா பூமி ஆறாம் பள்ளி கோட்டை அட ஏழாயிரம் பண்ண மேற்கே மலையாளம், அது தொன்று தொட்டு மேமலையாள நாடு. அந்த மலையாள நாடு முப்போது விளையக்கூடிய செல்வம் செழிப்பா அந்த நாடுடா மலையாள நாடு.
கருப்பு.
அந்த மலையாள நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய அரசனுக்கு அங்க பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லை. அப்ப மலையாள நாட்டு மக்கள் அங்க வேண்டாத ஜாமி இல்லை. சண்டாள போய ஜாமிக்கு கண்ணு இருக்கா கண்ணு இல்லையா? இந்த நாட்டை பூஞ்சோலையா ஆக்குறேன் இந்த அரசே, எங்களை பட்டினி இல்லாம காக்குறேன். ஆனா தொட்டி கட்ட மறுக்குதுடா சண்டாள பைய சாமி என்று மனக்குமுறோடு இருக்குதுடா மலையாள நாட்டு மக்க. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல சிவனோட யாரோடு அறுபது பிள்ளைகள் பிறக்க. அப்ப மலையாளத்து அரசே ஏ காசி ஏ விஸ்வநாதா, உனக்கு அறுபது பிள்ளைகள் பிறந்திருக்கு. இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு எனக்கு தார வாத்து குடுடா குடுடா என்று சொல்லி மடிப்பிச்ச கேக்குங்கால அந்த காசி விஸ்வநாதே அவன் சொன்ன சொல்லு மாறாம நான் அறுபது பிள்ளையும் விவரம் தெரிஞ்சு செல்லமாக ஊட்டி வளர்த்து வாரேன். இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தார வாக்க மாட்டேன். இந்த அறுபது பிள்ளைய மனதார தார வாக்குறேன். இதை மொத்தமாக அழைத்து சென்று மலையாள நாட்டில வளர்த்து அழாக்கு என்று சொல்லி சொல்லி அறுபது பிள்ளையும் தார வாத்தேன் காசி விஸ்வநாதே. அங்கே மலையாள நாட்டு மக்களுக்கு சந்தோஷம் பொருட்களே வீடு வீடாக போய் குட்டி வளர்க்குது அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டு மக்கள். இந்த அறுபது பிள்ளைய வளர வளர முப்போகு விளைஞ்சு செல்வம் செழி பறந்த மலையாள சீமை பஞ்சம் போகுது, நாடு பஞ்ச நாடாகுது.
கருப்பா
அப்ப மலையாளத்து அரசே நல்லா இருந்த மலையாள சீமை இன்னைக்கு பஞ்சத்தில போகுதுடா. இந்த பஞ்ச வர காரணம் என்ன? எத்தனைய கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல மட்டும் குறி பார்த்தாலும் அங்க உடுக்க விட சிறஞ்சிர அங்க பேச விடாம கோடாங்கிய வாய கட்டி புறா கட்டி புறா. அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆளுலையா. அப்ப கோடு உண்டு கோடாங்கி, அந்த கோடு உண்டு கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல ஆறு மணிக்கெல்லாம் காலையில வந்து குறி பார்க்க போது அந்த கோடாங்கி சொன்னானா, இன்னைக்கு அறுபது பிள்ளைய ஊட்டி வளர்த்துயா, இன்னைக்கு அறுபது பிள்ளைய ஒண்ணு சேர்ந்து ஒரு மாதிரி ஒத்த பிள்ளையா நிக்குதுடா. இது பொல்லாத கருப்புடா, ரோஜாக்கார தங்கமுடா. இந்த கருப்பு சங்கிலில கட்டுனாலும் கட்டு கடங்காது. இந்த கருப்பு இனி மலையாள நாட்டில இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு போறோம் என்று சொல்லி என் திருமலை பெஞ்சு குத்தி கிளப்பு. அந்த அங்க தாளம்பு வாசத்துக்கு இருளப்ப சாமிக்கு சாமிக்கு தல்லாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கு அங்க சிம்மக்கல்ல வீதிக்கும் அத்தீர வாசத்துக்கு ஆனக்கல்ல ரோட்டுக்கு கள்ளக்குறிச்சி கருப்பனுக்கு கோட்டு ஒரு மாலுக்கு நம்ம எனவே கோரி பாளைய ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கு தேரும். சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாருடா. வீரம் பத்தனே கிழவிங்க கட்டி காத்த சாமிக்கு வீரம் பத்தலே. என் கட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா, கட்டி பிள்ளைகளை பேயடிக்க விட போறையா. ஆயிரம் பாட்டு சாராயா, ஆயிரம் பாட்டு சாராயா, பாதி முடிக்கு அடினா துடு பார்த்தாருடா. மூவாயிரம் பாட்டு சாராயா, தங்கம்டாய். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ளே இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதையை காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே ஆண்டசாமி மம்மாண்டு போயிரம் பன்னிரண்டு வருஷம் பாராமலையிலே இந்த நல்ல குறிச்சி நாடு பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிழவி சொல்லி அழுதுச்சான், இந்த பஞ்சத்தில எப்படி நான் பார்க்க வளர்க்க போறேன், இந்த நல்ல குறிச்சி வாரிசுகளை எப்படி வளர்க்க போறேன் கிழவி சொல்லி அழுகிறா. அப்ப ஊர்ல மூத்த வாரிசுக்கு இல்லப்பா சாமியா, என் கருப்பனும் என் உடலங்கி தலைய குலுங்கி ஆடையில இங்க கிழக்கு போடுறா மேகம் நம்ம கிழவி மயிலிக்கீரை உடுங்கி மக்களை வளர்க்கிறாடா, கீரை உடுங்கி உடுங்கி உள்ள வளர்க்கிறாடா. கிழக்க கீநாடு போறாரு, உங்க பாட்டி உங்க பாட்டி கிழக்க கீநாடு போறாரு, கிழமாட்டு கண்டு வாங்க. கிழக்க கீநாடு போறாரு, இந்த நல்ல குறிச்சி நம்ம கிழவி கிழமாட்டு கண்டு வாங்க. அப்ப நம்ம கிழவி சொன்னதான், இந்த கண்டை வாங்கி இந்த மனுஷன் என்ன செய்ய போறாரு? அப்ப கிழவி சொன்னார், இது நல்ல குறிச்சி இருளப்பா சாமி முனியாண்டிக்கு கருப்பணத்தும் நான் கோயில் மாதா வளர்க்க போறேன். கண்டு வளருது நல்ல குறிச்சி கோயில் கண்டு வளருதுடா. இங்க வயக்காடு கம்மா கரையில மண்ணு வாழ்ந்துதான் நம்ம மாடு மாடு பெருசாகுது. அப்ப நம்ம கிழவன் சொன்னாரா, இந்த மாட்டை நம்ம ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போவோம். அப்ப ஊரு கூட்டத்துல ஊரு மக்கள் வர மாட்டாங்க. அப்ப ஒத்த கயித்துல நம்ம கிழவி மஞ்சு விரட்டுக்கு மாடு கொண்டு போறாரு. அப்ப கிழவி அதான் மாலையிட்ட என் கணவரு ஒத்த கயித்துல மாடு கொண்டு போறாரு. இந்த மாட்டு மேல நல்ல குறிச்சி சாமி எந்த சாமி தான் கூட போக போறேன். அப்ப வலது கொம்புல இருளப்ப சாமியா, இடது கொம்புல முடியாண்டிய அட துமுள்ள நிக்கிறாண்டா கருப்படா. வெட்டு பறியுது ஜல்லிக்கட்டுல வெட்டு பறியுது. கிழவி சொல்லி மாடவுக்குறாரு. நல்ல குறிச்சி கோயில் மாடியா நான் ஒத்த கையில கொண்டு வரேன், வாடிய தாண்டுது இந்த நல்ல குறிச்சி கோயில் மாடு வலது ரொம்ப சாய்க்குதுடா, இடுப்ப முடுக்குது. இந்த சாமி மாடு இடது ரொம்ப சாய்க்குதுடா.
அப்ப புடியார நல்லா வட்டம் போடுவேன். அப்ப தொட்டை எதிரிக்கு குத்து விழுகுது. அப்ப புடியாரே சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா, இந்த நல்லி குறிச்சி கோயில் மாட்டுக்கு கூட ரெண்டு பூரா வாயா பொழந்து நிற்கிறாரே. இது ஒன்னா போய சாமி மாடு தங்கநல்லே முடியருவா சாமி முடியருவா சாத்தாடும் வித்தருவா சாமி வித்தருவா.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, துள்ளி வாடா, நீ துள்ளி வாடா, கருப்பு துள்ளி வாடா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சந்தானமா சாமி சந்தானமா ஓ சந்தானமா.
கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு புள்ளி பூ சந்தானமா கருப்பா சந்தானமா.
கொண்ட வைக்கும் கால்களுக்கு இனிக்கு பூவு சந்தானமா சாமி சந்தானமா.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, நீ ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா.
கொண்ட வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உள்ள பூவு சந்தானமா சாமி சந்தானமா.
கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு உள்ள பூ சந்தானமா கருப்பு சந்தானமா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வந்தா அழகுதடா உன்னாருவா சாமி உன்னாருவா.
தண்ணி வந்தா அழகுதடா உன்னருவா கருப்பு உன்னருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வந்தா ஆட்ட குட்டிக்கு தண்ணி வச்சா எங்கடா குட்டி காணாமா அலறுவாடா உன்னாருவா சாமி உன்னாருவா.
தண்ணி வந்தா கருப்பு தண்ணி வந்தா
மலையாள நாட்டிலே உன்னைய வச்சு வளர்க்க முடியல.
கருப்பு
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாடா எங்க கருப்பு, வர வாடா தங்க கருப்பு.
ஓடி வந்துடா எங்க கருப்பு, வந்துடா தங்க கருப்பு.
ஓடி வந்துடா எங்க கருப்பு, வர தங்க கருப்பு. அப்படியே எல்லாம் உட்காருங்கம்மா. அண்ணே, அப்படியே எல்லாம் அமைதியா உட்காருங்க.